கிஷோரும் மலரும் ஏரியிலிருந்து ஹோட்டலுக்கு சாப்பிடச் சென்றனர். கிஷோரை அவள் முழுமையாக நம்பினாள். கிஷோரும் அவளுக்காக எதையும் செய்ய தயாராக இருந்தான். மலரை அவன் வாழ்க்கையின் ஒரு முக்கியமான பெண்ணாக பார்த்தான். மறுநாள் எப்போதும் போல கிஷோர் காலேஜ் முடிந்து வெளியே உள்ள ஒரு காஃபி ஷாப்பில் மலரை சந்திக்க இருந்தான். அவளுக்காக முன்னாடியே வந்து காத்திருந்தான். அப்போது கிஷோருக்கு ஒரு மெசேஜ் வந்திருந்தது. அதில் ப்ரொஃபசர் கார்த்திகேயனின் பணம் திருடப்பட்டுள்ளது, அதனால் அனைவரும் கிளாஸுக்கு திரும்ப வரவும் என சொல்லியிருந்தனர். அந்த மெசேஜை ப்ரொஃபசர் சிவராமன் அனுப்பியிருந்தார். மலர் அங்கு வர நேரமானதால் அவள் எப்படியும் வந்ததும் போன் செய்வாள் என்று நினைத்து உடனே அவனது கிளாஸுக்கு சென்றான். அங்கு அவனுக்கு முன்னாடியே அனைவரும் வந்திருந்தனர். அவன் நேராக அகில் பக்கத்தில் சென்று உட்கார்ந்தான். அவனை பார்த்ததும் மேனகாவும் ராஜுவும் தலை குனிந்தனர். அவர்களின் நடவடிக்கையை பார்த்த அகில் கிஷோரிடம், மேனகா ஏன் இப்படி இருக்கா? ஏதோ இஞ்சி தின்ன குரங்காட்டம். அவன் முகத்துல முன்ன மாதிரி திமிரு இல்ல, நீ கவனிச்சியாத என்று கிண்டலாக கேட்டான். உடனே கிஷோர் மேனகாவை பார்த்தான். அவள் அவனை பார்த்ததுமே தலையை திருப்பிக் கொண்டாள். அப்போது ப்ரொஃபசர் சிவராமன் கிளாஸ்க்கு உள்ளே நுழைந்தார். அவர் பார்க்க சற்று கவலையாக இருந்தார். ஸ்டூடெண்ட்ஸ், நம்ம ப்ரொஃபசர் கார்த்திகேயன் ஹாஸ்டல் ரூம்ல கொஞ்சம் பணம் சேர்த்து வச்சிருந்தாரு. அவர் ஒரு வாரம் லீவ்ல போயிட்டு வந்து பார்க்கும்போது அந்த பணம் அங்கே இல்லை. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்ச பணத்தை யாரோ திருடிட்டாங்கன்னு தெரிஞ்சதும் அவர் அப்படியே மயக்கம் போட்டு விழுந்துட்டாரு. இப்போ ஒரு ஹாஸ்பிட்டலில் இருக்காரு என்று சொன்னார். ப்ரொஃபசர் கார்த்திகேயன் அந்த காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸின் ஃபேவரட் ப்ரொஃபசர். அவர் எல்லா ஸ்டூடெண்ட்ஸையும் நல்ல முறையில் பார்ப்பார். தனக்கென்று யாரும் இல்லாததால் அவர் அந்த காலேஜ் ஹாஸ்டல்லையே தங்கியிருந்தார். அவருக்கு வரும் சம்பளத்தை சேர்த்து வைத்து இன்னமும் படித்துக்கொண்டே இருந்தார். அவரின் படிப்புக்காக சேர்த்து வைத்திருந்த அந்த பணம்தான் திருடப்பட்டிருந்தது. மேலும் ப்ரொஃபசர் கார்த்திகேயன் அவரது ரூமுக்கு எல்லா ஸ்டூடெண்ட்ஸையும் உள்ளே அலோவ் பண்ணுவார். அதனால் யாராவது ஸ்டூடெண்ட் அவரிடம் நிறைய பணம் இருப்பதை பார்த்து திருடியிருக்கலாம் என்றுதான் எல்லா ஸ்டூடெண்ட்ஸையும் அழைத்தனர். ப்ரொஃபசர் சிவராமன் சொன்னதை கேட்டு அந்த ஸ்டூடெண்ட்ஸ் மத்தியில் சலசலப்பு ஏற்பட்டது. கார்த்திகேயன் சார் பாவம், அவர் பணத்தை போய் எடுத்துட்டானுங்களே என்று ஒரு ஸ்டூடெண்ட் வருத்தப்பட்டான். ஒரு நல்ல மனுஷன் கிட்ட எப்படி இப்படிலாம் நடந்துக்க முடியுதோ என்று இன்னொரு ஸ்டூடெண்ட் கவலைப்பட்டான். கிஷோருக்கு இது மிகவும் வேதனையாக இருந்தது. அவரோட பணத்தை யார் எடுத்திருப்பார்னு தெரியல. அதுவும் இல்லாம திருடப்பட்ட பணம் அவருக்கு திரும்ப கிடைக்குங்கிறதுக்கும் எந்த உத்தரவாதமும் இல்லை. நாம கண்டிப்பா அவருக்கு உதவி செய்யணும் என்று நினைத்தான் கிஷோர். மேலும் ப்ரொஃபசர் சிவராமன், இந்த விஷயத்தை பத்தி யாருக்காவது ஏதாவது தெரியும்னா தயவு செஞ்சு என்கிட்ட வந்து சொல்லுங்க என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து கிளம்பினார். எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் அந்த விஷயத்தை பற்றி பேசிக்கொண்டே அவர்களும் வெளியே சென்றனர். கிஷோரின் கிளாஸுக்கு தெரிவிக்கப்பட்டது போலவே மற்ற எல்லா கிளாஸுக்கும் இந்த விஷயத்தை பற்றி தெரிவித்தனர். கிஷோர் வெளியே வந்து காஃபி ஷாப்பில் மலரை சந்தித்தான். அப்போது மலர், லாஸ்ட் செமஸ்டர் கூட கார்த்திகேயன் சார் தான் எனக்கு ஃபீஸ் கட்ட ஹெல்ப் பண்ணாரு.
அவர் ரொம்ப நல்ல மனுஷன், அவருக்கு ஏன் இப்படி நடக்கணும் என்று கிஷோரிடம் புலம்பினாள். கிஷோர் அவளை பார்த்தான். மலரின் முகம் கவலையில் இருந்தது. கார்த்திகேயன் சார் மலருக்கு நிறைய உதவிகளை செய்து அவளை நன்றாக பார்த்திருந்திருக்கிறார் என்பதை அவன் உணர்ந்தான். மேலும் கண்டிப்பாக அவருக்கு ஏதாவது உதவி செய்ய வேண்டும் என்று உறுதியாக இருந்தான். கிஷோர், நம்ம உடனே ஹாஸ்பிட்டல் போய் அவரை பார்க்கலாம். அவரை பார்த்துக்க அங்க யாருமே இருக்க மாட்டாங்க என்று கிஷோரை அவள் அழைத்தாள். மலர், நீ முதல்ல போ, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு. அவரை நானும் விசாரிச்சேன்னு சொல்லு, எதுக்கும் கவலைப்பட வேண்டான்னு சொல்லு, அவரோட பணம் கண்டிப்பா கிடைச்சிரும்னு சொல்லு என்று கிஷோர் சொல்லச் சொன்னான். கிஷோரும் அவளுடன் ஹாஸ்பிட்டலுக்கு வராதது அவளுக்கு சற்று ஏமாற்றத்தையே கொடுத்தது. இருந்தாலும் அவன் அவரை விசாரித்ததே போதும் என்று நினைத்து அங்கிருந்து அவள் ஹாஸ்பிட்டலுக்கு சென்றாள். இதற்கிடையில் கிஷோர் அவருக்கு எப்படி உதவி செய்வது என்று யோசித்துக் கொண்டிருந்தான். புரொஃபசர் சிவராமன் அவரது ரூமில் வேலை செய்து கொண்டிருக்கும் போது யாரோ ஒரு பெண் கதவை தட்டி உள்ளே வருவதை பார்த்தார். அந்த பெண் உள்ளே வந்து கதவை சாத்தினாள். அப்போது சிவராமன், மேனகா என்ன பண்ற என்று கேட்டார். புரொஃபசர், எனக்கு கார்த்திகேயன் சார் பணத்தை எடுத்தது யாருன்னு தெரியும் என்றாள் மேனகா. உடனே புரொஃபசர் சிவராமன், என்ன சொல்ற மேனகா என ஆர்வமானார். பின் அவளிடம், யாருன்னு சொல்லு என்று கேட்டார். அவள் சற்றும் யோசிக்காமல் கிஷோர் என்று சொன்னாள். சிவராமன் கிளாஸ் ரூமில் கார்த்திகேயன் சாரின் பணம் திருட்டு போனதை பற்றி சொல்லும்போது அவளுக்கு திடீரென்று ஒரு யோசனை வந்தது. கிஷோர் தான் அந்த பணத்தை எடுத்திருப்பானோ என்று. சமீப காலமாக கிஷோரின் நடவடிக்கைகள் எதுவும் சரியில்லை என்று நினைத்தாள் மேனகா. 1 லட்ச ரூபா செலவு பண்ணி நித்யாவோட ஸ்டார் ஹோட்டல்ல சாப்பிட்டான். அப்புறம் எந்த தயக்கமும் இல்லாம 8 லட்ச ரூபா டொனேஷன் பண்ணான். அவன் கூட சுத்திட்டு இருக்கிற மலர்ன்ற பொண்ணுக்கு காஸ்ட்லியான ட்ரெஸ் எல்லாம் வாங்கி கொடுக்குறான். எல்லாத்துக்கும் மேல 1 கோடி ரூபா டொனேஷன் கொடுக்குறான் என்று அவனது சமீப கால எல்லா செயலையும் நினைத்து பார்த்தாள். மேலும் கிஷோர் சீட்டு பணம் எடுத்ததா சொன்னா, ஆனா இப்போ அவன் அந்த பணத்தை விட அதிகமா செலவு பண்ணியிருக்கான். இதுக்கெல்லாம் எங்கிருந்து அவனுக்கு பணம் கிடைச்சது என்று மேனகாவுக்கு அவனை பற்றிய பல கேள்விகள் எழுந்தன. அதற்கெல்லாம் பதில் அவளுக்கு இப்போதுதான் கிடைத்தது. புரொஃபசர் கார்த்திகேயனின் பணத்தை திருடியது கிஷோர் தான் என்று அவள் நினைத்தாள். மேனகா சொன்னதும் சிவராமன் சற்று குழம்பினார். பின், கிஷோர் தான் பணத்தை திருடினான்னு எப்படி சொல்ற, அதுக்கு எதுவும் ஆதாரம் இருக்கா என்று கேட்டார். அவள் கிஷோரின் கடந்த சில நாட்களாக அவன் வாழும் ஆடம்பர வாழ்க்கையை பற்றி அவர்கிட்ட சொன்னாள். மேலும் அவன் ஒரு ஏழை என்று உங்களுக்கு தெரியும், இருந்தும் அவனால் எப்படி 8 லட்ச ரூபாய் டொனேஷன் பண்ண முடிஞ்சது என்று சிவராமனுக்கு பல சந்தேகங்களை எழுப்பிவிட்டாள். அதுவும் இல்லாமல் ராஜுவையும் அழைத்து வந்து கிஷோரை பற்றி சொல்ல வைத்தாள். புரொஃபசர் சிவராமனுக்கும் கிஷோரின் மீது சந்தேகம் வந்தது. ஆமா, எப்படி இதுக்கெல்லாம் அவனுக்கு பணம் கிடைச்சது என்று யோசித்தார். அப்போது மேனகா, சார் அப்ப உடனே போலீஸுக்கு ஃபோன் பண்ணி அவனை பிடிச்சு கொடுங்க என்று சொல்லி அவள் போனை எடுத்து போலீஸுக்கு ஃபோன் செய்தாள். மேனகா கிஷோரை போலீஸ் பிடித்துச் செல்வதை பார்க்க ஆர்வமாக இருந்தாள்.
உடனே அவர் மேனகாவை தடுத்தார். இப்ப எதுவும் போலீஸ்க்கு சொல்ல வேண்டாம், முதல்ல ஹாஸ்பிட்டலுக்கு போய் இந்த விஷயத்தை பத்தி ப்ரொஃபசர் கார்த்திகேயன் கிட்ட சொல்லி முடிவெடுக்கலாம் என்று சொன்னார். சிவராமனுக்கு மேனகா சொல்வதை முழுமையாக ஏற்க முடியவில்லை. கிஷோர் மீதான குற்றச்சாட்டுக்கு இன்னும் ஆதாரம் தேவை என்று நினைத்தார். பின் ப்ரொஃபசர் சிவராமன், மேனகா, ராஜு ஆகியோர் ஹாஸ்பிட்டலுக்கு சென்றனர். மலர் அங்கு ஹாஸ்பிட்டலில் ப்ரொஃபசர் கார்த்திகேயனுடன் இருந்தாள். சார், நீங்க எதுவும் கவலைப்படாதீங்க, உங்க பணம் கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும் என்று ஆறுதலாக அவரிடம் பேசினாள். அவருக்காக அவள் வருத்தப்பட்டாள். ப்ரொஃபசர் கார்த்திகேயன் நிதானமாகவே இருந்தார். நான் எதுவும் கவலைப்படல மலர், முதல்ல அந்த பணத்தை திருடினது யாருன்னு கண்டுபிடிக்கலாம் என்று சொன்னார். மேலும் அவர் அந்த விஷயத்தை பற்றி திரும்ப திரும்ப பேச வேண்டாம் என்று நினைத்தார். அப்போது அவர் மலரின் ட்ரெஸ்ஸை பார்த்தார். மலர், இந்த ட்ரெஸ் உனக்கு ரொம்ப அழகா இருக்கு, அதுவும் இல்லாம இந்த ட்ரெஸ் காஸ்ட்லியா இருக்கும் போலயே என்று அவள் போட்டிருக்கும் ட்ரெஸ்ஸை பார்த்தபடியே கேட்டார். அவர் கேட்டதும் மலர் சற்று வெட்கப்பட்டாள். பின், இந்த ட்ரெஸ் எனக்கு ஒரு முக்கியமான நபர் வாங்கி கொடுத்தது என்று லேசாக சிரித்தபடியே சொன்னாள். அவளின் வெட்கத்தை பார்த்தே மலர் யாரோ ஒருத்தனை லவ் பண்றா என்று புரிந்து கொண்டார். பின் அவர், மலர் எல்லாம் சரிதான், ஆனா அதுக்காக படிப்பை கோட்டை விட்டுடக்கூடாது சரியா என்று அறிவுரை சொன்னார். அப்போது அந்த வார்டு ரூமின் கதவை திறந்து ப்ரொஃபசர் சிவராமன், மேனகா, ராஜு உள்ளே வந்தனர். மேனகா மலரை பார்த்து அதிர்ச்சியானாள். நீ இங்க என்ன பண்ற என்று அவளிடம் மேனகா கேட்டாள். உடனே சிவராமன், இந்த பொண்ணு யாரு என்று மேனகாவிடம் கேட்டார். இந்த பொண்ணு கூட தான் இப்ப கிஷோர் சுத்திட்டு இருக்கான் என்று மேனகா பதில் சொன்னாள். பின் மலரை பார்த்து கோபமாகி, நீ இங்க எதுக்கு வந்தேன்னு எனக்கு நல்லா தெரியும், இன்னும் ப்ரொஃபசர் கிட்ட ஏதாவது பணம் இருக்கான்னு கேட்டு அதை அவன் கிட்ட சொல்லதானே என்று அவளிடம் மேனகா வேகமாக கேட்டாள். ஓ, நீயும் அவனுக்கு உதவி பண்ணதான் இங்க வந்தியா என்று சிவராமனும் மலரை பார்த்து கேட்டார். ப்ரொஃபசர் கார்த்திகேயனுக்கு அவர்கள் என்ன பேசுகின்றனர் என்று புரியவில்லை. நீங்க எதை பத்தி பேசுறீங்க, மலர்கிட்ட ஏன் இப்படி நடந்துக்கிறீங்க என்று குழப்பத்துடன் கேட்டார். அப்போது மேனகா, ப்ரொஃபசர், உங்க பணத்தை திருடினது யார் தெரியுமா? நம்ம கிளாஸை சேர்ந்த கிஷோர் தான் என்று அழுத்தமாக அவரிடம் சொன்னாள். கார்த்திகேயன் அதனை நம்ப மறுத்தார். கிஷோர் ஏழைதான், ஆனா அவன் அப்படி செஞ்சிருக்க மாட்டான் என்று சொன்னார். ப்ரொஃபசர் சார், நீங்க அவனை அப்படி நம்பாதீங்க. அவன் 8 லட்ச ரூபாய் டொனேஷன் பண்ணியிருக்கான். அவன் ஏழைனா அவனுக்கு எப்படி அந்த பணம் வந்தது என்று கார்த்திகேயனிடம் சொன்னாள் மேனகா. அப்போது சிவராமனும், ஆமா சார், நான் எல்லாத்தையும் கன்ஃபார்ம் பண்ணிட்டு தான் வரேன் என்று சொன்னார். கார்த்திகேயன் இப்போது குழப்பத்தில் இருந்தார். அப்போது சிவராமன், ப்ரொஃபசர், நீங்களே உங்க பணம் திருட்டு போனதை பத்தி சொல்லுங்க, அப்பதான் எல்லாத்தையும் முடிவு பண்ண முடியும், அதுக்காக தான் நாங்கள் இங்கே வந்தோம் என்றார். உடனே, ஊருக்கு போயிட்டு வந்து என்னோட டாக்டரேட்டுக்கு பணம் கட்ட நான் எப்போதும் சேர்த்து வைக்கிற என் பீரோ லாக்கருக்கு போய் பணம் எடுக்க போனேன். ஆனால் அங்கே பணம் இல்லை. எனக்கு ரொம்ப அதிர்ச்சியாக இருந்தது. அப்புறம் என்னோட புது ஃபோன் ஒன்றும் வச்சுருந்தேன், அதையும் காணும் என கார்த்திகேயன் ஞாபகப்படுத்தி சொன்னார்.
அப்போது ப்ரொஃபசர் அவரது செல்போனும் காணாமல் போனதை பற்றி சொன்னதும் மலர் உடனே அவளது பாக்கெட்டில் இருந்த போனை தொட்டாள். அதனை சற்று பார்த்த மேனகா, உன் பாக்கெட்ல என்ன இருக்கு? எதுக்கு நீ இப்ப ஷாக்கான சொல்லு, மரியாதையா உள்ள இருக்கிறது வெளியேடு என்று மலரை மிரட்டும் தோணியில் கேட்டாள். மலர் இப்போது பதட்டமானாள். மேனகா கத்திக்கொண்டே இருந்தாள். அப்போது அவளே மலர்கிட்ட சென்று அவளது பாக்கெட்டில் கையை விட்டு உள்ளே இருந்த செல்போனை எடுத்தாள். அந்த செல்போனை பார்த்ததும் இது என்னோட போன் தான் என்று கார்த்திகேயன் அதிர்ச்சியானார். உடனே மலர், ப்ரொஃபசர், இதை நான் ஏரிக்கரையிலிருந்து எடுத்தேன், பட் இது உங்களோடதுன்னு எனக்கு தெரியாது என்றாள். கிஷோரை காப்பாத்த நினைக்காத, உண்மையை சொல்லு, இது கிஷோர் தான் உங்ககிட்ட கொடுத்தான் என மேனகா அவளிடம் சத்தமாக கேட்டாள். அவள் ஏதாவது ஒரு வழியில் கிஷோரை மாட்டிவிட வேண்டும் என்று துடித்தாள். அப்போது மலர், மேனகா, நீங்க ஏன் கிஷோர் கிட்ட பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்கீங்க? அவர் ரொம்ப நல்லவர் என்று மேனகாவிடம் திரும்ப கத்தினாள். ஓ, நல்லவரா? அப்ப உண்மையை சொல்லு, கிஷோருக்கு ஏது இவ்வளவு பணம் என்று கேட்டாள். அப்போது கார்த்திகேயன், கொஞ்சம் நிறுத்துங்க என்று வேகமாக சொன்னார். இருவரும் அமைதியாகினர். அப்போது மலரை பார்த்து, மலர், உண்மையை சொல்லு, கிஷோர் தான் உனக்கு எல்லாத்தையும் வாங்கி கொடுத்தானா என்று அமைதியாக கேட்டார். அதற்கு ஆமா என்று மலர் தலையசைத்தாள். அதனை பார்த்து ப்ரொஃபசர் கார்த்திகேயன் அதிர்ச்சியாகி பெட்டில் சாய்ந்தார். உடனே மலர் அவரை பார்த்து, ப்ரொஃபசர் சார், தயவு செஞ்சு கிஷோரை தப்பா நினைக்காதீங்க. அவர் உண்மையிலேயே வசதியான குடும்பத்தை சேர்ந்தவர். அவர் செலவு செஞ்ச பணமெல்லாம் அவர் குடும்பத்தோடது என்று அவருக்கு விளக்கினாள். ஆனால் அவர் இப்போது அவள் சொல்லிய எதையும் கேட்கவில்லை. அப்போது மேனகா மலரை இங்கேயே இருக்க வைத்து ராஜுவை அவளை எங்கும் விடாமல் பார்த்து கொள்ள வைத்துவிட்டு ப்ரொஃபசர் சிவராமனுடன் காலேஜுக்கு சென்று கிஷோரை கண்டுபிடிக்க புறப்பட்டனர். கிஷோர் காலேஜில் ப்ரொஃபசர் கார்த்திகேயன் ரூமுக்கு ஒரு துண்டு பேப்பரை வைக்கச் சென்றான். கார்த்திகேயனின் ஒரு புக்கை எடுத்து அதற்கு நடுவில் அந்த பேப்பரை வைக்கும்போது அந்த ரூமின் கதவை திறந்து ப்ரொஃபசர் சிவராமனும் மேனகாவும் உள்ளே வந்தனர். நீங்க என்ன பண்ற என்று சிவராமன் அவனை பார்த்து கேட்டார். கிஷோரால் ஒன்றும் சொல்ல முடியவில்லை. அமைதியாக நின்றான். அவனது இதயம் படபடத்தது. சிவராமன் அவன் பக்கத்தில் சென்று அவன் கையில் இருக்கும் புக்கை வாங்கி உள்ளே உள்ள ஒரு துண்டு பேப்பரை எடுத்தார். என்ன இது என்று அவனிடம் கேட்டுவிட்டு அந்த பேப்பரில் எழுதியிருப்பதை படித்தார். ப்ரொஃபசர் கார்த்திகேயன், என்னை மன்னிச்சிடுங்க, நான் தான் உங்க பணத்தை திருடின திருடன் என்று படித்துவிட்டு கிஷோரை அதிர்ச்சியுடன் பார்த்தார். கிஷோரின் இதயம் இன்னும் வேகமாக படபடத்தது.